நான் தான் ஃபர்வேஷ் மொபைல். நீங்கள் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை அது தட்டி விட்டிங்கன்னா நம்ம சேனல் எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்குற ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா webcam, அதாவது Quantum, இதை பார்க்க போகிறோம். இதை அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு எப்படின்னு நான் தெரிவிக்கிறேன். வாங்க வீடியோ போகலாம். அன்பாக்ஸ் பண்ணால் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன். ஓகே, போயா மைக் வந்திருக்கு. ஓரமாக. அடுத்தது ஓ கேமரா, பிசி கேமரா எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். என்னப்பா வேறு லெவலில் இருக்குது. என்னோடய பல நாள் கனவு நான் ஒரு webcam வாங்கணுன்னு, அது எனக்கு கிடச்சிடுச்சு. இப்போ செம்ம வேறு லெவல். ஓகே, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்பி கேமரா. அதோடு இதில் ஆறு எல்இடி பல்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து லேப்டாப்பில் தான் கனெக்ட் பண்ணோம், வேறு எதாவது கனெக்ட் பண்ண முடியாது. இதிலே தெளிவாக போட்டிருக்கான் பிசி கேமரா அப்படின்னு. ஓடிஜி போட்டும் ஆண்ட்ராய்டில் ஒர்க் ஆகாதுன்னு நினைக்கிறேன், I think. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் டிகிரி வரைக்கும் ஆங்கிள் இதாகும், தேர்ட்டி எஃபிஎஸ் வரைக்கும் ஒர்க் ஆகும். அப்புறம் lens super, ten into level zoom ஆகும். அப்புறம் மோஷன் பிக்சர் நல்லாயிருக்கும், நைட் விஷன் சூப்பர். அப்புறம் twenty five M B mega pixel super. இதுதான் நம்மளுக்கு வேணும். webcam செமையாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம Quantum, அதாவது webcam அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தாச்சு, இதோட இதையும் பார்த்தாச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருடன் இந்த இணையத்தில் வேணால் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை அதை தட்டி விட்டிங்கன்னா நம்ம சேனல் எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்க ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் இந்த மைக் அன்பாக்ஸ் பண்ணுறதை பார்க்கலன்னா கீழே அதையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். அண்ட் நன்றி guys, see you, bye.